வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம குருமங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை சிறப்பு பதிவா பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல, அதாவது நாற்பத்தி நான்கு நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோச்சார நிலவரப்படி ராசிக்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடு, உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான சில சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த யோகமான நாட்களாக இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் தானே மேடம், எங்களுக்கு எப்படி அந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. ஆனா அது மறைமுகமான ஒரு நன்மைகளா தான் கிடைக்க போகுது. ஏன்னா ராசின்றது சொல்றது வந்து உங்களுடைய மனோபலம், உங்களுடைய எண்ணங்கள் எந்த மாதிரியா இருக்கும். இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுடைய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே எதிர்மறையாதான் இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா எல்லோரிடமும் சகஜமாக பேசி எல்லோரையும் முழுவதுமாக நம்புவார்கள். ஆனால் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா நிறைய நீங்க எல்லார்கிட்டையும் நம்பி நம்பி பேசி ஏமாந்த ஒரு நேரம் தான் அதிகமான ஒரு நேரம். நிறைய பேர்கள் கிட்ட நீங்க கடன் வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. யாரு உங்களுக்கு கடன் கொடுத்தாங்களோ அன்னைக்கு கடன் கொடுக்கும் போது நான் உங்களுக்காக துணை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடன் கொடுத்தவங்க இன்றைய பொழுது பாத்தீங்கன்னா உங்களையவே அவமானப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க. இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலையில நீங்க எல்லாரையுமே நம்புவதை கைவிட்டுட்டு இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன சொல்லுது ஜோதிட ரீதியா அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையில மிக பெரிய ஒரு வைராகியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மிக பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்குமே தவிர உங்களை என்னைக்குமே கைவிடாது. அந்த கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களை மிக பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் வருங்காலத்துல எல்லாம் இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அதை மனப்பூர்வமா நான் ஒத்துட்டு இருக்கிறேன். ஆனால் உங்களுடைய கஷ்டம் இது வீண் போகவே போகாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க நல்ல ஒரு நிலைமைக்கு அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எல்லாருமே உங்களை காசு பணம் மூலமாக மிகவும் அவமானப்படுத்துபவர்களாக தான் இருக்கிறாங்க. உங்களை நிறைய அசிங்கப்படுத்துறாங்க. உங்களுடைய உங்களுக்கு தொழில் செய்ய தெரியல. ஏன்னா ஒரு மூன்று வருட காலமாக உங்களுடைய தொழில்ல அவ்வளோ நஷ்டம், அதற்காக நீங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட, உறவினர்கள் கிட்ட என்னுடைய தொழில் சரியில்லை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும் போது அவர்கள் உங்களை ஏளனமாக பேசி உங்களுக்கு தேவையான கடனை கொடுக்கும் போது இந்த மாதிரியான வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு நம்ம தேவையில்லாம இந்த தொழிலே செய்யக்கூடாது அப்படின்னு நினைத்த காலங்கள்லாம் நிறைய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. கவலையே படாதீங்க, யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், உங்களுடைய காலம் ஒரு அருமையான காலம். அதுவும் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் நீங்க செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே உங்களை ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த மறைமுக எதிரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எப்படி மேடம் இப்படி மறைமுக எதிரிகள் மூலமாக எங்களுக்கு எப்படி நன்மைகள் வந்து? உங்களுக்கு அந்த எதிரிகள் உங்களுக்கு தொழில் செய்யக்கூடாதுன்னு நிறைய மறைமுகமாக எதிரியான ஒரு வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையின் மூலமாக தான் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. துலாம் ராசி என்பர்கள் நிறைய பேர் ஃபைனான்ஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது சீட்டு நடத்துறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்சல்டன்சி தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பேங்க்ல வேலை செய்யறது, இந்த மாதிரியான பேங்க்ல பாத்தீங்கன்னா கேஷ் டிபார்ட்மெண்ட்ல, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் பிசினஸ்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க துலாம் ராசி என்பர்கள். இவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்க பிசினஸ ரன் பண்ண விடாம நிறைய ஒரு காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க. அவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் எல்லார்கிட்டையும் நீங்க அவங்க கிட்ட போகாதீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு சொல்லும் போது அந்த வாடிக்கையாளர்கள் இப்போ யோசித்து சமயோஜிதமாக யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனார்களோ அவர்கள் எல்லாருமே உங்களிடம் வந்து சேருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க கடந்த காலத்துல, அதுவும் ஃபாரின்ல எல்லாம் வேலை செய்யறீங்கன்னா, வெளிநாட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு ஒரு வருடமாக அங்கிருந்து தெரியாதனமா நீங்க இங்க வந்துட்டீங்க, இந்தியாவுக்கு வந்துட்டீங்க. இங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கல, உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள். சில பேர் பாத்தீங்கன்னா உள்ளூர்லயே உங்களுடைய சொந்த இடத்திற்கு நீங்க போயிருப்பீங்க. இப்போ ஒரு ஒரு வருட காலமாக அந்த சொந்த இடத்திற்கு என்னைக்கு போனீங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய அலுவலகத்துல இல்ல. ஆனாலும் நீங்க அங்க ஒரு ஹெட்டா தான் இருக்கிறீங்க, ஒரு பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டில தான் இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு உண்டான மரியாதையும் மதிப்பும் ஒரு குறைந்த அளவுலயே இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் கொடு கொடுக்க போகுது. வெளிநாட்டுல இப்போ ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. வெளிநாட்டு போறணும் போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக விரைவாக அதற்குண்டான ஒரு சாத்திய கூறுகள் அதிகமாக வருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள், அந்த குடும்பத்திலிருந்து நீங்க பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகள் மூலமாக குழந்தைகள் மூலமாக நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில குழந்தைகள் பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் கலங்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அந்த குழந்தைகள் நம்ம அப்படி பார்த்து பார்த்து வளர்த்தோம், இன்னைக்கு அவர்கள் பெரியவர்களா ஆகி அவர்கள் வேற யாருக்கிட்டையோ ஏமாற்று போய் ஏமாந்து போய் நிற்கும் போது அந்த பெத்த வயிறு உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த அதிகமான ஒரு மனவேதனையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். கடந்த இரண்டு வருடமாக எவ்வளவு ஒரு பெரிய வேதனை. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய குழந்தைகளுக்கு மா குழந்தைகளுக்காக மட்டுமே நீங்க செலவு செய்தீங்க. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு அந்த குழந்தைகள் கஷ்டப்படும் போது உங்களுடைய மனமும் வேதனையும் எவ்வளவோ செலவு செஞ்சு நீங்க திருமணம் பண்ணீங்க. ஆனால் இன்றைய நேரத்திற்கு அவர்கள் ஏமாந்து போய் நிற்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வலி வேற யாருக்கும் உங்களுடைய எதிரிகளுக்கு கூட வந்துடக்கூடாது. அந்த அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை குடும்பம் சம்பந்தமாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கம் வேலையில பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை விட இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த மன வேதனையை கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். வெளியில போய் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதுவும் போக உங்களுடைய குழந்தை சில பேர் துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல போய் படிக்க போயேன் படிக்க போறேன்னு போய் அங்க ஒரு மிகுந்த ஒரு கஷ்டத்திற்கு உள்ளாகி படிப்பதற்கு கூட செலவு செய்வதற்கு காசு இல்லாமல் அங்கிருந்து வேற ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாபா பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய படிப்பு போக படிக்க போய் ஒரு எம்எஸ் வேற ஒரு பெரிய பெரிய படிப்புலாம் படிக்க போய் அங்க ஒரு ஹோட்டல்லையும் ஒரு சூப்பர் மார்க்கெட்லயும் வேலை செய்துகிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்களே, இது எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை. இந்த மாதிரியான குழந்தைகள் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய மனவேதனையை இந்த துலாம் ராசி அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். குருவாகப்பட்டவர் அந்த குழந்தைக்காரருக்கு உண்டான ஒரு கிரகம். அந்த குரு மங்களகாரகனோடு சேரும் போது, ஏன்னா மங்களகாரகன் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்டவர், அவர் அந்த குருவோடு சேரும் போது குழந்தை குழந்தைகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறாங்களா, அவங்க அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களா, கண்டிப்பா அவங்களை இந்தியாவுக்கு வர சொல்லிடுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே இங்க வந்தாங்கன்னா அவங்க நல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதற்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்தையோ உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தையோ முழுமையா ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்ன்றத நம்ம பார்த்து சொல்லிடலாம். அதனால அந்த துலாம் ராசி அன்பர்கள் குடும்பம் சம்பந்தமான ஒரு சின்ன சின்ன பெரிய பெரிய அவமானத்துல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த குருமங்கள யோகம் கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஒரு திடீர் யோகங்கள் இருக்கு. சில பேர்லாம் நிறைய பேர் லாட்ரி அடிக்குமா, நாங்க கேம்பிளிங்ல பண்ணலாமா, எங்களுக்கு லாட்ரிக்கு நம்பர்லாம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு லாட்ரி அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். அதுல பார்க்கலாம். ஆனாலும் அதுவே உங்களுக்கு பெரிய சஜஷன் கிடையாது. மறைமுகமாக சம்பாதிக்கிறதை என்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் நீங்க விடுறீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் காத்துட்டு இருக்குதுன்னு தான் பேரு. திடீர் யோகங்கள் இருக்குது. நீங்க திடீர் யோகத்தின் மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சி அடைவதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க கார்த்திகை, அதாவது கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து, கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் துலாம் ராசி என்பர்கள் வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் வருதா பாருங்க. வந்ததுன்னா அந்த டயத்துல நீங்க வழிபாடு பண்ணி அங்க ஒரு நாலு தீபம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணி ஏத்திக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நீங்க துலாம் ராசி அன்பர்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்ல, ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க பிடிஎஃப் மூலமா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.